பரிக்ஷா பே சர்ச்சா கலந்துரையாடல் நிகழ்ச்சி மாணவர்களுக்கு அச்சமின்றி கற்றுக்கொள்ளும் உந்து சக்தியை அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மத்திய இணையமைச்சர் சுகுந்தா மஜும்தார் வெளியிட்டுள்ள கட்டுரையை அவர் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். மேலும் தேர்வுகள் என வரும்போது மாணவர்களின் நலன் சார்ந்த பரிக்ஷா பே சர்ச்சா நிகழ்ச்சியை முக்கியத்துவம் பெறுவதாகவும் மாணவர்களின் தன்னம்பிக்கையை ஊக்குவிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோதி தலைநகர் தில்லியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சேவா தீர்த் கட்டிடத்தை நாளை திறந்து வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து கர்த்தவ்யா பவன் 1 மற்றும் 2ஆம் கட்டிடங்களையும் திறந்து வைக்கும் அவர் அங்கு நடைபெறும் பொது நிகழ்ச்சியிலும் பங்கேற்று உரையாற்றுகிறார். நாட்டின் நிர்வாகத்திறனின் கட்டிடக்கலையின் வெளிப்படைத்தன்மைக்கு சான்றாக இந்த கட்டிடங்கள் திகழ்கின்றன. மேலும் மக்களை மையப்படுத்திய அரசாங்க சூழல் நவீனத்துவத்தையும் தொழில்நுட்பத்தையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேவா தீர்த் கட்டிடத்தில் பிரதமரின் அலுவலகம், தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகம், மத்திய அமைச்சரவை செயலகம் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. கர்த்தவ்யா 1 மற்றும் 2ஆம் பவன் கட்டிடங்களில் நிதி, பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் கல்வித்துறை அமைச்சகங்களின் அலுவலகங்கள் இடம்பெற்றிருக்கும்.